மற்றும் ஓர் அண்மை செய்தி. Erode மாவட்டம் Bhavani பேருந்து நிலையத்தில் தொடர் திருட்டு காரணமாக வியாபாரிகள் அச்சத்தில் உள்ள நிலையில் கடையை உடைத்து பணம் பொருட்களை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்கள் குறித்து சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. Erode மாவட்டம் Bhavani பேருந்து நிலையத்தில் தொடர் திருட்டு காரணமாக மக்கள் மற்றும் வியாபாரிகள் தொடர் அச்சத்தில் உள்ளதாக அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Erode மாவட்டம் Bhavani பேருந்து நிலையத்தில் தொடர் திருட்டு காரணமாக கடையை உடைத்து பணம் பொருட்களை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்கள் குறித்து சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. பேருந்து நிலையத்தில் இரண்டாவது முறையாக நடைபெற்ற திருட்டு சம்பவத்தால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக கற்பகம், அதாவது Erode மாவட்டம் Bhavani யில் உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் ஏராளமான வணிக கடைகள் இயங்கி வருகின்றன. இதில் கார்த்திகேயன் என்பவரும் பேக்கரி கடை ஒன்றை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு கார்த்திகேயன் வழக்கம் போல் பணிகளை முடித்துவிட்டு கடையை பூட்டி சென்றுள்ளார். பின்னர் நேற்று காலை வந்து பார்த்தபோது கடையில் இருந்த 10,000 ரூபாய் ரொக்கப்பணம், 20,000 ரூபாய் மதிப்பிலான தின்பண்ட பொருட்கள் ஆகியவற்றை மர்ம நபர்கள் திருடி சென்றிருப்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போது இருசக்கர வாகனத்தில் வரும் இரண்டு மர்ம நபர்கள் கையில் பட்டாக்கத்தியுடன் கடைக்குள் நுழைந்து பொருட்களை திருடி செல்வது பதிவாகியிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கார்த்திகேயன் சம்பவம் குறித்து Bhavani காவல் நிலையத்தில் நேற்று புகார் அளித்தார். இந்த நிலையில புகார் அளிக்கப்பட்ட அதே நாளில் மீண்டும் அந்த பேக்கரி கடைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த பொருட்களை திருடி சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி கடை உரிமையாளர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்போது Bhavani புதிய பேருந்து நிலையத்தில் இது போன்ற கொள்ளை சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்ந்து வருவதால் காவல்துறையினர் ரோந்து பணிகளை அதிகப்படுத்தி உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கடை உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கற்பகம்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.